அனைவருக்கும் வணக்கம். வீடுபேறு அடைதல். அறத்தை பற்றி, பொருளை பற்றி, இன்பம் துய்த்து இவை அனைத்தையும் விடுவதே வீடு. பற்றியதை விடும் கலையே வீடு என்ற வாழ்வின் இறுதிநிலை. பிறப்பிலிருந்து நாம் கற்பது அனைத்தையும் பற்றும் முனைகள்தான். இவற்றை பற்ற முயன்று ஓரளவு பற்றி முடிவதற்குள் நாம் பற்றிய அனைத்தும் நம்மை விட்டு விலகும் நேரம் வந்துவிடுகிறது. பலவற்றை நாமே விட வேண்டிய நிலை ஏற்படுகிறது. அதை நாம் உணராமல் விட வேண்டியவற்றை இறுக்கமாக பற்றி நம்மை விட்டு செல்பவற்றை பற்றி அழுது புலம்பி ஆர்ப்பரிக்கின்றோம். அதுவரை தான் என்ற எண்ணத்தில் வாழ்ந்து வந்த நாம் நம்மையும் மீறிய சக்தியினை பற்றிய சிந்தனைகளில் அறிந்தோ அறியாமலோ விழுகிறோம். இறப்பு, பிறவி, பாவ புண்ணியங்கள், மறுபிறப்பு பற்றிய சிந்தனைகள், கேள்விகள் மேலோங்குகின்றன. இருக்கும் காலத்தை எவ்வாறு கழிப்பது? விட்டு செல்லும் பட்டம், பணம், பதவி, உறவு விட்டு செல்லும் வெற்றிடத்தை எப்படி நிரப்புவது? இந்த நிலைகளை ஆதிசங்கரர் ஐயா அவர்கள் இரண்டே வரிகளில் சொல்கிறார். பாலனாய் இருந்தவரை பகலிரவும் விளையாடல், பருவம் வந்த பின் பாவையரின் தேடல், வயதான பின் வருத்தல் சிந்தனைகளின் சூழல், இறைவனை என்றுமே எண்ணாது வீழல். உயிர் தங்கியிருக்கும் இந்த உடல் அல்லது கூடு என்பது தற்காலிக வீடு. இது ஒரு நாள் இடிந்து மண்ணோடு மண்ணாக கலந்து விடும். ஆனால் நம்முடைய நிரந்தரமான வீடு நாம் எங்கிருந்தோ வந்தோமோ அந்த வீடு. இதற்கு தான் நாம் அனைவரும் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறோம். இதுதான் வீடு பேறு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.